எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ கொஞ்சம் பயங்கரமான ஒரு மழை, அதனால் லைவ் ஸ்ட்ரீமிங் தடைபட்டு தான் கிடக்கு. ஒன்றும் அந்தளவுக்கு வந்து கண்டென்ட் இல்லை, பட் ஒரே ஒரு கண்டென்ட் தான் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த லவ் கண்டென்ட்டில் ஒரு ப்ரொமோ வந்துச்சுல, என்னடா லைவ்ல அந்த ப்ரொமோ திடீர்னு காணுமேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்ருப்பீங்க. ஸோ ஆக்சுவலாக அதில் ஒரு மியூசிக் பிட்டு வந்துச்சுல, வயலின் பிட்டு, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இஷ்யூ இருக்குன்றதை நான் சென்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா 10 செகண்ட்ஸ் போட்டுட்டு நான் பாட்டு இப்படி இப்படி பண்ணிகிட்டு இருந்தேன்னா ஸோ முடிச்சு விட்ருவாங்க, ஏதாவது இஷ்யூ வருன்றதுக்காக நான் வந்து அதை தூக்கிட்டேன், எதுக்கு வேஸ்ட்டாக அப்படின்ட்டு. நான் அதை கட் பண்ணணும்னு நினச்சி கட் பண்ணால் அது மட்டும்தான் இருக்கிற மாதிரி மிச்சம் எல்லாத்தையும் தூக்கிட்டேன். ஸோ அதனால் முழுசாக காலி ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ வேகம் விபரீதமாகி போச்சு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா அது பார்க்குற ஆடியன்ஸ் இருப்பாங்கல்ல, ப்ரொமோ 2 பார்க்குற ஆடியன்ஸோ, ஸோ அவங்களுக்கும் இது ப்ளஸ் நம்ம தலைவியோடைய ஒரு அழுகை, நம்ம சௌந்தர்யாவுடைய அழுகை வேறு லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து வேறு எதுவும் பெருசாக வந்து லைவ்ல நடந்து எதுவும் நடக்கலை. ஸோ அதை பற்றி நம்ம பேசிடலாம், ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் மக்களே. என்னை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யா வேறு லெவலில் ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம முத்துக்குமரன் சொன்னார் தெரியுமா, இந்த இடத்துல அழுதோம், இந்த இடத்துல சிரிக்கணும், இந்த இடத்துல பேசணும் அப்படின்றதுல சௌந்தர்யா டெம்ப்ளேட் பயங்கரமாக வச்சுருக்காங்க. ஸோ கேட்டால் ரியலாக இருக்கேன்னு சொல்லி உருட்டிட்டு இருப்பாங்க பிஆர், சரியா? அதெல்லாம் விட்டுருங்க. பட் அவங்க கேமாக செம்மையாக ஆடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது எந்த இடத்துல மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பொம்மை வந்து இவங்க எடுக்கலை, மொதல் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ அதை எப்படி சிம்பத்தியாக கொண்டு வரலாம் அப்படிங்கிறப்ப நான் வந்து விளையாடவே இல்லை, நான் அதனால தான் வந்து இந்த விளையாட்டில் வந்து தோத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சிவகுமார் கிட்ட போய் ஒரே அழுக. சிவகுமார் வந்து அவர் சும்மாவே நடிப்பு திலகம், சிவாஜி கணேசனோட பேரன் அப்படிங்கிறப்ப நடிக்க சொல்லியே தரணும். அவர் வந்து இங்கே பாரு சௌந்தர்யா, நீ போகிற பாதை சிங்கப்பாதை, நீ அருமையாக விளையாண்டுட்டு இருக்க, நீ வந்து இப்போ உணர்ந்துட்ட பார்த்தியா, நீ பண்ணி தவறு, நீ சும்மா இருந்த இந்த கேம் அப்படி விளையாடல அப்படின்னு சொல்லி நீ உணர்ந்துட்டல, அதுலேருந்தே நீ கேம் பிடிச்சிக்கிட்ட, அடுத்து மட்டும் பாரு உன்னை வெளுத்து வாங்க போகிற, நீ இனிமேல் எத்தனை சூழ்நிலை வந்தாலும் நீ அதெல்லாம் ஓவர் டேக் பண்ணி சும்மா கில்லி மாதிரி போவ, நீ கவலைப்படாத எதையும் அப்படின்ற மாதிரி நம்ம வாட்ச்மேன் சிவகுமார் இருக்கார்ல, அந்த மாதிரியே ஒரு டோனில் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து பயன்படுத்துறாரு. அவர் யோசிச்சிருப்பா, நான் அழுது கூட எனக்கு ஃபீலிங்காக இல்லை, நீ இப்போ பண்ணுற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் நினச்சி அதுதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுவும் எனக்கு ரொம்ப ஒரு ஃபீலிங்காக தான் இருந்தது அவர் பேசும் பொழுது. இன்னொன்று வந்து சௌந்தர்யா அவர்களுடைய அந்த ஒரு ஃபீல், அதாவது ஜாக்லின் கிட்ட நான் ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்கேன், அது வந்து என்னோடய கேம் அஃபெக்ட் பண்ணுது, எனக்கு 2 நாளாக தூக்கமே இல்லை, அவங்களாம் இப்படி யோசிக்கிறாங்க, நான் வந்து இன்னும் யோசிக்காமல் நான் வந்து என் பொம்மையை விட்டுட்டு உட்காந்துருக்கேனே அப்படின்ற மாதிரி ஒரே ஃபீலிங், ரொம்ப முடியல அவங்களால. ஸோ சிவகுமார் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு, பார்த்துக்கலாம், எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க, பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சமாதானப்படுத்தினாரு. இதுதான் நடந்துச்சுங்க அழுதுகிட்டு. அப்புறம் ஒரு பாயசத்தை குடிச்சிட்டாங்களா, அது எவன் எவன் போய் சத்தியம் வாங்கிட்டு ஒவ்வொருத்தண்டியும் போய் அது கடுப்பாக இருந்தது, எப்படா முடிப்பீங்கன்ட்டு அது ஒன்று ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ சௌந்தர்யா வந்து நடித்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் என்ன ரசிப்பாங்கங்கிறத பண்ணுறாங்கல்ல. இன்னொன்று கேமராமேன் அவ்வளோதான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஆக்டிவாக இருக்குது அந்த பொண்ணு, அது வரைக்கும் அவளை பாராட்டணும். சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் டல்லாக இல்லாமல் இது மாதிரி சும்மா உட்காராமல் என்னத்தையா ஓடிக்கிட்டு ஏதோ ஒரு ரெண்டு ட்ரை பண்ணுறேன்னு பண்ணிட்டு இருக்காங்க. So that is good, okay, somewhat not a mixture contestant அப்படின்றது அந்த பிராண்டை உடச்சிட்டாங்களா, அது வரைக்கும் பெரிய விஷயம் தான் சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும். பட் ஜென்யூனாக பாயிண்ட்ஸ் பேசி இன்னும் சில விஷயங்கள் அவங்க பண்ணாங்கன்னா டைட்டில் வின் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த சீசனில் எவன் வின் பண்ணுவான்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, பிளண்ட்டாக தான் போகுது அப்படின்றதுனால நான் அப்படி சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து ப்ரொமோ 2, தர்ஷிகா அண்ட் விஷாலோடைய காதல். அந்த காதல் உங்களுக்கு தெரியும் கர்மாந்திரம் அப்படின்ட்டு. ஏன்னா பவித்ரா வந்து கோவப்பட்டா, இந்த மாதிரி நான் போனாலும் பேச மாட்றா, அவன் வந்துடுறேன், அப்புறம் சாப்பிட்லனா கூட அருண் வச்சு சாப்பாடு கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, அப்புறம் அவன் ஊட்டி விட்றான், அப்புறம் கையில் மருந்து அவளே தடவலாம், அவளே தடவலாம், ஆனால் அவன் வந்து தடவிட்டு இருக்கான். என்னை வந்து டிஸ்டன்ஸ் பண்ணிட்டு மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கா, நான் போனாலும் அவகிட்ட பேச முடிய மாட்டேதுன்ற மாதிரி. அப்போ ஆர்ஜி ஆனந்தி சொல்கிறாங்க, ஆமாம் நானும் அப்படி தான், நம்ம வந்து நம்மளை வந்து ஒதுக்கிட்டு ஒரு மாதிரி பின்னாடி போகிற மாதிரி இருக்குன்னொடனே இப்படியே வந்தால் சண்டை போட்டுரும் அப்படின்ற மாதிரி பவித்ரா வந்து சொல்கிறாங்க. அவ்வளோதான். ஸோ அவங்க ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா மழை வேறு பெய்யுது, கிளைமேட் வேறு பயங்கரமாக இருக்குது. ஸோ சொல்ல வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.